ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான ஒரு கப் கேக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுவும் கோதுமாவும் நாட்டு சக்கரைலாம் போட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தயிரோ அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நாட்டு சர்க்கரையில் செஞ்சது. ஸோ கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் கேக் ரெசிபி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்கும். இது பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும் அந்த டெக்ஸ்சர் பாருங்கள், அவ்வளோ பார்க்கவும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் சொன்ன அளவுகள்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணி பண்ணுங்களேன், உங்கள் வீட்லேயும் சூப்பரான கப் கேக் ரெசிபி ரெடி ஆயிரும். இது செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கவே இருக்குது மிக்சி ஜார். அந்த மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அறுபது கிராம், இப்போ மெஷரிங் கப்புன்னு கணக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அந்த அரை கப்பு கோதுமை மாவுக்கு வந்து இருபத்தஞ்சி கிராம், கால் கப்பு வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பேக்கிங் பவுடர் போட போகிறதில்ல, baking soda தான். ஸோ ஒரு கால் டீஸ்பூன் baking soda சேர்த்துக்கலாம். அதோட இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் சுகர் சேர்க்க போகிறதில்ல, ப்ரௌன் சுகர், அதுதான் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அறுபது கிராம் jaggery powder போட்டுக்கலாம். இதோட காய்ச்சி ஆற வச்ச பால் அது ஒரு நூறு எம்எல் போட்டுக்கலாம். vanilla essence இருந்தால் vanilla essence சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு நம்ம வந்து ஏலக்காய் ஒன்று போட்டுக்கலாம், இல்லை ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். அதோட நெய் மெயினாக வந்து இதில் ஆயில் எதுவும் சேர்க்கல. இன்றைக்கி நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன், உருக்கின நெய் தான். அதோட வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டையும் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சியில் நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடிச்சிட்டு வந்தால் போதும். இது மாதிரி பேஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். கரெக்டான கன்சிஸ்டன்சி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அப்படி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் கப் கேக்குக்கு. ஸோ கப் கேக்குக்கு வந்து நம்ம வந்து இது மாதிரி கேக் மோல்டு இருக்கும் இல்லையா, கப் கேக் இது, அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். நான் நாலு கேக்கு வரும்னு நினச்சேன், ஆனால் வந்து மூணுக்கு தான் கரெக்டாக வந்துச்சு. ஸோ ஒன்று எடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் இது மாதிரி கப் கேக் லைனர் இது மாதிரி இல்லாட்டிக்கு நம்ம வந்து இந்த டீ குடிக்கிற கப்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி கூட ஊற்றி வச்சுக்கலாம். இல்லாட்டி குட்டி குட்டி கிண்ணங்களை கூட ஊற்றி வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஒரு ஒரு கப் கேக் கொடுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால தான் இது மாதிரி ஊற்றி வச்சு கொடுக்குறது. இது மாதிரி மூணு இதுலேயும் நல்லா சமமாக ஊற்றிட்டு டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் அவங்கவுங்க விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மேலே சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
இது மூணு கேக்குக்குள்ள அளவுக. இதே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக செய்யணுன்னா அப்படியே ரெண்டு மடங்காக சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா அடுப்பில் தான் செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ வந்து ஒரு பழைய தவா எடுத்துக்கலாம். பேன் ஃப்ரைங் பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டு இது மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்ட பின்னாடி இப்போ வந்து இந்த கேக்கோட இதுங்க எல்லாமே எடுத்து வச்சிடலாம். கப் கேக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். கரெக்டாக எனக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு அப்படி வேகாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும், கரெக்டாக வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் ஆல்வேஸ் எனக்கு இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருங்க. இப்போ வந்து டூத் பிக் வச்சு நல்லா பிக் ப்ரிக் பண்ணி பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் டேக்.